இன்று நல்ல நாள், அட்சய திருதியை. எல்லாரும் எல்லா விதமான சௌக்கியங்களையும் பெற்று வளமாக வாழ வேண்டும். வேணுகோபால சுவாமி துணை இருப்பார். எல்லாம் வல்ல மகாகணபதி, சுப்பிரமணியர், ராமர், ஆஞ்சநேயர் எல்லாரும் நவகிரகத்தோ எல்லாரும் வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும். எல்லாரும் செல்வத்திலையும் உடல் ஆரோக்கியத்திலும் மேல் மேலும் வளம் பெறணும் பகவான்.
ராதே கிருஷ்ணா.
பக்தாள நமஸ்காரம். இன்றைய தினம் அக்ஷய திருதியை மிக முக்கியமான நாள். இந்த நாளில்தான் பலராமர் அவதார தினம். மேலும் தனலட்சுமியும் தானியலட்சுமியும் பூமியில் அவதாரம் பண்ண தினம் இன்றைய தினம். பராசக்தியின் அம்சமான சாகம்பரி தேவி யுக ஆரம்ப தினத்தில் காய்கறியும் கனிகளையும் மூலிகையும் விதைத்த நாள் இந்த அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதி நாளில் வேணுகோபால சுவாமி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி அவாவா ஆத்திர மங்களம் போகணும் பிரார்த்தனை பண்ணிட்டும் இந்த கலியுகத்துல நமக்கு ஒரே ஒரு பிடியான ராமநாமத்தை எல்லாம் ஜபிக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராம ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம.
अत्रे पुत्रतया पुरा त्वमनसूयायां हि तथा शिष्यः गमना स्वस्थ।
விஸ்வாவசு வருஷம் முதல் நாராயணியம் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில், Gopalapuram. அக்ஷய திருத்திய. அக்ஷய திருத்தியும் ரோஹிணியும் கிட்டத்தட்ட எல்லா வருஷமும் ஒன்றா வரும். சில நேரமான கேப் இருக்கலாம். இந்த வருஷம் நேற்று சாயங்காலமே வந்துட்டு ரோஹிணி, இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்க ரோஹிணி அக்ஷய திருத்திய. காஞ்சி மட்டில் ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி இன்னைக்கு சன்னியாச தீட்சை வாங்கிட்டார்.
Thank you. ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். நமஸ்காரம், நமஸ்காரம். ரொம்ப நிறைஞ்ச நாள், சம்ருத்தியாக இருக்கணும் நீங்கள் எல்லா சமயத்திலையும்.